கொள்ளும். தெரிந்த வசனம் தான், படித்த வசனம் தான். ஆனால் பயன்படுத்த முடியாத நேரங்களில் அதை பயன்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான இது உண்மைதான். எவ்வளவு மன அழுத்தங்கள், ஒரு சொட்டு கண்ணீர். தெரியப்படுத்துங்கள், காத்துக் கொள்ளுவார். தெரியப்படுத்துங்கள், காத்துக் கொள்ளுவார். அது ஒரு வார்த்தை, இதயம் காத்துக் கொள்ளப்படும், சிந்தை காத்துக் கொள்ளப்படும், வாழ்வு காத்துக் கொள்ளப்படும், உங்கள் ஆரோக்கியம் காத்துக் கொள்ளப்படும். அது மட்டுமல்ல, தேவ சமாதானம் உங்களை ஆளுகை செய்யும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, சோ மூன்றாவது குறிப்பு, நம்பர் ஒன் ப்ராப்ளம்ஸ், வாழ்க்கையின் சம்பவங்கள். நம்பர் டூ பெயின். இதற்கு மாற்று வழி என்னவென்றால் ஜெபம்தான். வேறு ஒன்றுமே இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. ஆகார் ஜெபித்தாளா என்று தெரியாது. ஆனால் இஸ்மவேல் என்ற வார்த்தையின் அர்த்தமே, இஸ்மவேல் என்ற வார்த்தையின் அர்த்தமே காட் ஹியர்ஸ், தேவன் கேட்கிறவர். ஒருவேளை அந்த சின்ன பையன் ஜெபித்திருப்பார். இங்கே ஒரு வசனம் இருக்கு, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். இது அழுகையின் சத்தம் அல்ல, ஜெபத்தின் சத்தம். பதிமூன்று வயது அது. காட் ஹியர்ஸ் இஸ்மேல். பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். பதினேழு கூட, பதினேழு. தேவன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகார் ஜெபித்தாளா என்பது தெரியவில்லை, ஆனால் பிள்ளையின் அந்த ஜெப சத்தத்தை அவர் கேட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இந்த இஸ்மவேல் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால் காட் ஹியர்ஸ், தேவன் கேட்கிறவர். உன் ஜெபத்தை கேட்பார். இஸ்மவேல் ஜெபத்தையே கேட்கிறார் என்று சொன்னால் உன் ஜெபத்தை கேட்க மாட்டாரா? அவர் ஆராதிக்கிற, அவர் துதிக்கிற, அவர் ஊழியம் செய்கிற அன்பான தேவ பிள்ளையே கவனிங்க, தேவன் சத்தத்தை கேட்டுத்தான் தேவன் அந்த God was moved, அவருடைய உள்ள உருகிற்று. இரண்டு வார்த்தை, God heard and God moved. அவர் கேட்டார். அவர் கேட்டது மட்டுமல்ல, அவர் கிரியை செய்தார். எனவேதான் அவர் சொன்னார், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? அன்பான தேவ பிள்ளையே, prayer is the present resources in our life. ஜெபம்தான் நம்முடைய வாழ்வின் மூலதனம். நம்ம ஜெபிக்க முடியவில்லை, ஜெபிக்க மனசு போல, ஜெபிக்க மனசே போல. என்னை கேட்டுக்கொண்டு இக்கட்டான இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு தாயே, என் அன்பு பெற்றோர்களே, திரும்ப சொல்லுகிறேன், prayer is an ever present resources. எல்லா நேரங்களுக்கும் அதுதான் நம்முடைய மூலதனம். நமக்கு இருக்கிற மூலதனம் ஒன்றும் இல்லை, பணம் அல்ல, படிப்பல்ல, உறவுகள் அல்ல. Is only resources that we can get it. அது மட்டுமல்ல, ஒரு விசுவாசிக்கு அதுதான் மூலதனமே. என்னை கேட்டுக்கொண்டு வந்து தேவ பிள்ளையே, பணம் இல்லை, படிப்பு இல்லை, அந்தஸ்து இல்லை, மேன் பவர் இல்லை, மணி பவர்.